நம்ம madurai chithirai thiruvizhaவை பேஸ் பண்ண ஈவெண்ட்டில் கலந்துக்கிற உங்கள் குழந்தைகளுக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்ரிசியேஷன் சர்டிஃபிகேட் கிடைக்கும்னு சொன்னால் நம்ப முடியுதா? அட உண்மைதான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். madurai யை கலக்கிட்டு இருக்கிற S two event super Kings அப்படின்ற ஈவெண்ட்டை நடத்த போகிறாங்க. இந்த ஈவெண்ட்டோட பேஸ் என்ன அப்படின்னா, நம்ம தமிழர்களோட மண் சார்ந்த, முக்கியமாக சேரர், சோழர், பாண்டியர்கள், வேலுநாச்சியார் அவர்கள், சிப்பாய் மாதிரி வேடம் விட்டு உங்கள் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா அலங்கரிக்கலாம். முக்கியமாக நம்ம madurai யில் பயங்கர ஃபேமஸ்ன்னா என்னது? சித்திரை திருவிழா தானே. சித்திரை திருவிழாவோட கதாநாயகர்னா யார்? நம்ம மீனாட்சி அம்மன், அழகர், சிவன், முருகன், பிள்ளையார், இந்த மாதிரி கடவுளோட வேஷத்தையும் உங்கள் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா போட்டு விட்டு ரேம்ப் வாக் பார்த்தீங்கன்னா நடக்க வைக்கலாம். ஸோ இந்த ரேம்ப் வாக் நடக்கும்போது நீங்களும் உங்கள் குழந்தைகளோட சேர்ந்தே பார்த்தீங்கன்னா நடக்கலாம். ஸோ தமிழர்களோட பாரம்பரியத்தை உலக லெவலுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துரைக்கிற மாதிரி இந்த ஒரு ஈவெண்ட்டை சிறப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டில் உங்கள் குழந்தைங்க பங்கேற்கும் போது எல்லா குழந்தைகளுக்குமே பார்த்தீங்கன்னா certificate, medal, world record appreciation சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட்டை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. நம்ம தமிழர்களோட பெருமையும் நம்ம madurai யோட இந்த சித்திரை ஃபெஸ்டிவலை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கறதுக்குமான ஈவெண்ட்டாக தான் இந்த எஸ் டூ ஈவெண்ட் நடத்துகிற இந்த சூப்பர் கிங்ஸ் ஈவெண்ட் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈவெண்ட்டுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு சீஃப் கெஸ்ட் வர போகிறாங்க. அவர் யார் அப்படின்னா, madurai யில் இவர் வந்தாலே vararu vararu அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் போடுவாங்க. அவரோட பேரை கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு உங்கள் குழந்தைகளோட வயசு ரெண்டுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் நடக்க இருக்கு. இது எங்கே நடக்க இருக்கு அப்படின்னா, Madurai Institute of Social Science College Outpost Fortune Pandian ஹோட்டலுக்கு எதிரில் தான் பார்த்தீங்கன்னா நடக்க இருக்கு. இந்த ஈவெண்ட்டோட டைட்டில் ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா தி சாய்ரா ஸ்கின்ஸ், கோ ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா எஸ்பிஎஸ் ஃபுட்ஸ். இந்த ஈவெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி உடனே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த ரீல்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.